அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம் நான் விஜய் தனிகாசலம் கனடாவில் அமைந்திருக்கும் ஒன்டாரியோ மாகாணத்தின் சட்டமன்ற உறுப்பினர் இன்று கனடாவின் உச்ச நீதிமன்றமான சுப்ரீம் கோர்ட் ஆஃப் கனடா மூலம் நூற்றி நான்குக்கு எதிராக தமிழ் இன அழிப்பு அறிவியூட்டல் கிழமைக்கு எதிராக தமிழின அழிப்பு மறுபாடுகள் போட்ட வழக்கினை முற்றிலுமாக நிராகரித்து அதை தள்ளுபடி செய்துள்ளனர் இது தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு பெரும் வெற்றி இதுக்காக அயராது செயல்பட்ட அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் தமிழ் அமைப்புகளுக்கும் கனடாவில் உள்ள மக்களவை அவர்களோடு இணைந்து அறுபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இதுக்காக செயல்பட்டுள்ளனர் அனைவருக்கும் குறிப்பாக தமிழ் இளையோர்களுக்கு எனது நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சட்டம் மூலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய ஒன்டாரியோ சட்டமன்றத்தில் கொண்டு வரும்போது இந்த சட்டத்துக்கு எதிராக நிறைய நெருக்குவார்கள் தடைகள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் போடப்பட்டாலும் இங்கே இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றாக வந்து எழும்பி நின்று மக்களுக்கு நடந்தது தமிழ் மக்களுக்கு நடந்தது இன அழிப்பென்று சொல்லி அதை ஏகமனதாக நிறைவேற்றினார்கள் அதற்கு பிறகு இரண்டு வழக்குகள் போடப்பட்டு இரண்டு வழக்கிலும் ஒன்டாரியோ அரசாங்கமும் தமிழ் மக்களும் வெற்றி பெற்றார்கள் மூன்றாவதாக கனடாவில் அமைந்திருக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு கொண்டு போட கொண்டு போன நிலையில் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் கனடா கனடாவின் உச்ச நீதிமன்றம் இதை நிராகரித்திருக்கிறதென்றால் இது இதற்காக கஷ்டப்பட்டு உழைத்த செயல்பட்ட அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு கிடைத்த ஒரு முதல் படி வெற்றியாகும் எங்கள் தமிழ் இன அழிப்பில் அநியாயமாக கொல்லப்பட்ட மக்களுக்கு கிடைத்த ஒரு நீதியாகும் அந்த நீதிக்கு நீதியை கேட்டு போராடுற மக்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு வலுசேக்கு முகமாக அமைந்திருக்கிறது இந்த இடத்துல இதுக்கு சரியாக உதவியாக நின்ற ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோட் அவர்களுக்கும் எனது ஏனைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதேமாரி எங்களோட தமிழ் மக்கள் இந்த உலக பூமி பந்தில் கறந்து விரிந்து வாழ்கிறார்கள் அந்த எங்களோட தமிழ் உறவுகளுக்கு குறிப்பாக எங்கள் தமிழ் இளையோர்கள் தம் தம் நாடுலேயும் தமிழ் மக்களுக்கு நடந்தது இன அழிப்புன்றதை அங்கீகரிக்கிற மாதிரி இந்த சட்ட மூலத்தை தம் தம் நாடுலேயும் கொண்டு வரும் போது எங்களோட மக்களுக்கு நடந்த கொடுமைகளை எங்களுக்கு மக்களுக்கு நடந்த இன அழிப்பு அந்த கதைகளை நாங்கள் எல்லா மக்களுக்கும் வேச்சின மக்களுக்கும் கொண்டு சேர்க்கலாம் இதை சரியாக கொண்டு சேர்ந்து எல்லா நாடுகளையும் சட்டம் மூலம் வரும் வரும் அந்த எதிர்காலத்தில் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இது இணக்கிருக்கிறது இது ஒரு கூட்டு பொறுப்பு என்ற தமிழ் மக்கள் என்ற கூட்டு பொறுப்பு இந்த கூட்டு பொறுப்புல உங்களில் ஒருவனா நான் தொடர்ந்தும் பயணிப்பேன் இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்றினதுக்கும் இந்த வழக்கில் வென்றதுக்கும் எல்லா தமிழ் உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்